மயிலோடும் விளையாடும் முருகா, மயிலோடும் விளையாடும் முருகா, என் கனவோடு நினைவாக வருவாய், என் கனவோடு நினைவாக வருவாய், மயிலோடும் விளையாடும் முருகா. வேலோடு வினை தீர்க்க வருவாய், வேலோடு வினை தீர்க்க வருவாய், என் வினைகளையும் தீர்த்திட வருவாய், என் வினைகளையும் தீர்த்திட வருவாய் வேலா. மயிலோடும் விளையாடும் முருகா, மயிலோடும் விளையாடும் முருகா, என் வினை தீர்க்க வேலோடு வருவாய், என் வினை என் கனவோடு வருவாய் கந்தா, என் கனவோடு வருவாய் முருகா, கனி தன்னை தந்து நீயும் அருள்வாய், கனி தன்னை தந்து நீயும் அருள்வாய், வேலோடும் வருவாயே முருகா, மயிலோடும் விளையாடும் முருகா, என் வினைகளைய தீர்த்திடவே வருவாய், என் வினைகளைய தீர்த்திடவே வருவாய் குமரா. தாயென்ற நெஞ்சை தீ தாயென்ற நெஞ்சத்தை நீ புரிந்து, தாய் என்னும் நெஞ்சத்தை நீ புரிந்து, அன்போடு அழகாக முருகா, அன்போடு அழகாக முருகா, என் ம என் மடி மீது தவழ்ந்திடவே வருவாய், என் மடி மீது தவழ்ந்திடவே வருவாய், மயிலோடும் விளையாடும் முருகா, மயிலோடும் விளையாடும் முருகா, என் மடியினில தவழ்ந்திடவே வருவாய் முருகா. ஓகே பாய். இங்கே நான் மயிலை பார்த்தேன், இந்த பக்கமாக வந்து வெளி பக்கம் பாத்ரூம் பக்கம் வந்தேன், மயிலை பார்த்தேன், அப்படியே அவரை பார்த்தே ஒரு பாட்டு பாடிட்டேன் உங்களுக்காக. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakchi Ragini இன்றும் என்றும் என்றென்றும் உங்களுக்காக. என் இனியவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம்.